அனைவருக்கும் வணக்கம். தூங்காநகர் நினைவுகள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பாகம் 3. மதுரையில் நடந்த வணிகமும் மதுரைக்கு வந்த பயணிகள் மதுரையை பற்றி சொன்ன தகவல்களும்.
இப்போ மதுரைனாலே என்ன? வணிகம் அப்படிதானே நம்ம இப்போ கல்வெட்டெல்லாம் சொல்லுது. மதுரையில் வணிகம் நடந்த ஊர் இது, கொற்கை துறைமுகத்தில் வணிகம். என்னதான் எவ்வளவு வணிகம் தான் இங்க நடந்தது அப்படிங்கறத படிக்கும் போதே ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு. அதை கொஞ்சம் நான் பகிர்ந்துக்கிறேன். தமிழகத்துக்கும் எகிப்துக்கும் நடந்த வணிகம் வந்து மிக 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 பழமையானது. The Periplus of Erythraean Sea அப்படின்னு வில்லியம் ஹெச் ஸ்காஃப் எழுதிய ஒரு புத்தகம் வந்து இதை பத்தி விரிவா சொல்லுது. அதே மாதிரி சுமேரியாவுக்கும் தென்னிந்தியாவுக்கும் நடந்த வணிகம் கிமு 4000 ஆண்டிலேயே அது நடந்திருக்கிறது. தமிழகத்துக்கும் பாபிலோனியாவுக்கும் நடந்த வணிகம், தமிழர்கள் அங்கேயே போய் குடியேறி வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அங்க இருக்கிற களிமண் ஏடுகள் சொல்லுது. 1289ல ஏமன் நாட்டுக்கும் பாண்டியர்களுக்கும் குதிரை வணிகம் நடந்ததாம். அது வந்து ரொம்ப சிறப்பானது அப்படிங்கிறத மொரோக்கோ நாட்டு பயணி இபின் பட்டூடா அவர் வந்து அவருடைய குறிப்புல அதை எழுதி வச்சிருக்காரு. இப்ப இருக்கிற மாதிரி இந்த 4 வழிச்சாலை, 8 வழிச்சாலை எல்லாம் சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி அகலமான பெரிய பெரிய சாலைகள் காவிரி பூம்பட்டினத்துல இருந்துச்சுன்னு நான் பட்டினப்பாலையில படிச்சிருக்கேன். ஆனால் மதுரையிலும் அப்படிப்பட்ட மதுரையில பெரிய பெரிய சாலைகள் இருந்ததாக கல்வெட்டு சொல்லுது. கடல் வணிகம் செழித்திருந்தா இதுவும் தேவையா இருக்கும்ல. அப்ப மக்கள்லாம், அப்ப வாழ்ந்த மக்கள்லாம் கப்பல் கட்டுறது, பாய்மரம் வீசுறதுல எல்லாம் பெரிய ஆள்களா இருப்பாங்களாம். அந்த நுட்பங்கள்லாம் அவங்களுக்கு அவ்வளோ நல்லா தெரியுமா. என்னென்ன ஏற்றுமதி ஆச்சு? இஞ்சி, லவங்கம், மிளகு, பொண்ணு, வெள்ளி, தந்தம், யானை தந்தம், மயில் தோகை, அகில், அப்புறம் மஸ்லின் அப்படின்னு ஒரு நுண்ணிய துணி நம்மளுக்கு தெரியும், அந்த கிளாத், மஸ்லின் கிளாத், அதை வந்து சிந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அது தமிழகத்திலேயே நெய்யப்பட்ட துணி. அது மட்டும் இல்ல, புலி, சிறுத்தை, யானை, குரங்கு, மயில், கிளி, நல்ல தரமான வேட்டை நாய், பாம்பு, இதெல்லாம் கூட ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க. எப்படி எல்லா பொருள்களையும் ஏத்திக்கிட்டு தொண்டியில இருந்து கப்பல் வந்து போய் கல்ஃப் ஆஃப் ஏடன்ல நிக்குமா. அங்க இருந்து இந்த பொருள்கள் எல்லாம் எகிப்துக்கு போகுமா. இப்படித்தான் அங்க வந்து வணிகம் நடந்திருக்கு. மிளகை வந்து இது ஒரு இந்திய மருந்து அப்படின்னு ஐரோப்பியர்கள்லாம் சொல்லுவாங்களாம். நல்லெண்ணெயினுடைய மகத்துவத்தை கிரேக்கர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு அதே மாதிரி சர்க்கரை வந்து நமக்கு சீனால இருந்து தான் வந்தது. அதனாலதான் இன்னைக்கு நம்ம அதை வந்து சீனி அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்படி பல நாடுகள்ல வணிகம் நடந்ததுல ஏகப்பட்டது இங்க இருந்து போய் இறக்குமதி ஆகுது ரோமாபுரியில. இதுக்கு பதிலாவே அவங்க வந்து வருஷத்துக்கு 6 லட்சம் பவுன் அந்த காலத்திலேயே தங்கத்தை வந்து அவங்க தமிழகத்துக்கு கொடுத்திருக்காங்க. அந்த அவ்வளவு செலவு பண்ணா அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் எந்த நிலைமைக்கு போகும்? அதனால அந்த காலத்திலேயே அதுக்கு கடுமையான எதிர்ப்புகள் இருந்தது. நீங்க நிறைய வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்றீங்க அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு வணிகத்தில் சிறந்து விளங்கியது மதுரையும் சரி, தமிழகமும் சரி. இந்த வணிகம் அப்படின்னா எல்லாமே இந்த தொண்டி, முசிறி, கொற்கை இந்த மாதிரியான துறைமுகங்கள் வழியா தானே நடந்திருக்கணும். அப்பெல்லாம் கரையோரமாகவே தான் கப்பல்கள் வந்துகிட்டு இருந்தது. ஏன்னா நடுக்கடல்ல போயிட்டா எங்கேயாவது வழிகாட்டும் கருவியெல்லாம் இல்லாதனால வழி தெரியாம போயிடுவோம் அப்படிங்கறனால கரையோரமாவே தான் வந்துட்டு இருந்தது. அதனால ஒரு வருஷத்துக்கு ஒரு 20 கப்பல் தான் வருமா. இந்த நேரத்துல என்ன பண்றாரு, கிபி 45ல ஒரு எகிப்திய மாலுமி ஹிப்பாலஸ் அப்படிங்கிறவரு பருவக்காற்றினுடைய தன்மைகளை எல்லாம் கண்டுபிடிச்சு அவரு அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவர் சொல்றாரு, இந்த காற்றோட்டத்தினுடைய துணையோட நம்ம பாய் விரிச்சு கப்பலை செலுத்தணும்னா நம்ம நடுக்கடலே போயிடலாம், தொலைஞ்சு போக மாட்டோம், அந்த காத்து நம்மளை கொண்டு விட்டுரும் அப்படிங்கறத அவர் கண்டுபிடிச்சோடனே, இது தெரிஞ்ச உடனே ஒரு நாளைக்கு ஒரு கப்பல் வர தொடங்கிருச்சான். அவ்வளவு வணிகம், அவ்வளவு அந்த அளவுக்கு வணிகம் செழித்திருந்தது நம்ம ஊர்ல. இப்ப நம்ம ஊர்ல இருந்து பொருள்கள் மட்டும் போகல, எல்லாமே போகும்ல, மக்கள் போவாங்க, மொழி போகும், எல்லாமே போகும், இதெல்லாம் தனிச்சையா நடக்கும். இப்ப அரிசி அப்படிங்கிற அந்த மொழிதான் நம்ம சொல்லுதான் கிரேக்கத்துல வந்து அரிசா அப்படின்னு மாறுது. முருங்கை மொரிங்கா வச்சு, இஞ்சி வேர் அப்படிங்கிறது சிஞ்சி பேராஸ் அப்படின்னு சொல்றாங்க. மாங்காய் வந்து மெங்கோ அப்படிலாம் இப்படி தமிழ்ல இருந்து போய் அங்கே புதிய சொற்களாக உருவான சொற்கள் நிறைய இருக்கு. அதே மாதிரி அவங்க பேர் வந்து அவங்களுக்கு வந்து நம்மளுடைய ஊர் பேர்கள்லாம் வாயில நுழையாதனால அவங்க கொஞ்சம் மாத்தி மாத்தி அவங்க குறிப்புகள்ல எழுதி வச்சிருக்காங்க. என்ன முசிறினா முசிறிஸ், கொற்கைனா கொலசாய், நாகப்பட்டினம்னா நிகாமா, மதுரையை கூட மெதோரா அப்படில, காவிரி பூம்பட்டினம்னா கமரா, புதுச்சேரி பொதுகே அப்படிலாம் அவங்க அவங்க குறிப்புகள்ல எழுதி வச்சிருக்காங்க. நம்மளுக்கு இங்க நம்முடைய அகழாய்வுகள்ல பார்த்தா ரோமானிய நாணயங்கள் கிடைக்குது. இதுதான் இங்க வாணிகம் நடந்ததற்கான பல சான்றுகள் நம்மள்ட்ட இருக்கு. இப்படி கப்பல் போய்கிட்டும் வந்துகிட்டும் இந்த வாணிகம் நடந்துட்டு இருந்தா மக்களும் போவாங்க வருவாங்க. அது மாதிரி இங்கே வந்து குடியேறினவங்க ரோமானியர்கள், இங்க குடியேறினவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம மக்களும் அங்க போய் குடியேறி இருக்காங்க. தமிழக மன்னர்களுடைய அரண்மனையில எல்லாம் யவனர்கள் வந்து கைவினை கலைஞர்களாக வேலை செஞ்சிருக்காங்க. இங்க ஒண்ணு முக்கியமா என்னன்னா, இங்க அங்கிருந்து எந்தெந்த ஊர்ல இருந்து ஆளுக வந்தாலும் எல்லாரோடையும் இணக்கமாக எந்த வெறுப்புணர்வும் இல்லாமல் வாழ்ந்ததாகத்தான் சங்க இலக்கியம் நமக்கு சொல்லுது. அதனாலதான் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுங்கிற பேர் இன்னைக்கும் இருக்கு போல இருக்கு. இப்படி மக்கள் போறது வர்றது போக நிறைய பயணிகள், பல ஊர்களை பத்தி தூதுவர்கள் இவங்கெல்லாம் கூட வந்தாங்க. இவங்கெல்லாம் என்ன ஊர்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காகவே இவங்க பயணம் செய்வாங்க. இப்படி வந்தவங்க நிறைய பயண குறிப்புகள் எழுதியிருப்பாங்கல்ல, அதுவும் ஒரு பெரிய வரலாற்று ஆவணமாகவே இருக்கும்ல. அப்படி நம்ம ஊருக்கு பயணிகளாக வந்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, மெகஸ்தனிஸ் வந்து கிமு 3000லயே ஒரு குறிப்பு எழுதுறார். அப்பவே பண்டையா அப்படிங்கிற ஒரு நாடு இருந்தது, அது ஒரு பெண்ணால் ஆளப்பட்டது அப்படின்னு எழுதுறாரு. அதே மாதிரி கிமு 60ல நிக்கலஸ் தாமஸ் அப்படிங்கிறவர் இங்க வந்தார். அவர் சொல்றாரு, இந்திய ராஜ்யத்துல இருந்து அகஸ்டஸ் சீசருடைய அரண்மனைக்கு ஒரு தூதுக்குழு வந்தது. அது வந்து பாண்டியன் அனுப்பிய தூதுக்குழு. அதுல வந்து அகஸ்டஸ் சீசருக்கு அவங்க பரிசு பொருள்லாம் கொண்டு வந்தாங்க. அதுல வந்து 10 அடி நீளம் உள்ள பாம்பு, 3 அடி ஆமை, பெரிய கௌதாரி எல்லாம் இருந்தது அப்படின்னு அதுல குறிப்பிட்டிருக்காரு. சீன பயணி யுவான் சுவாங் வந்து மதுரையை பத்தி சொல்றாரு. இது ஒரு நில வளமற்ற நாடு, தரிசு நிலம் தான் இங்க இருக்கு, இங்க கடல் வணிகம் தான் இங்க முக்கியமா இருக்கு, மக்கள்லாம் கருப்பா இருந்தாங்க, மூர்க்கத்தனமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பரவாயில்ல. ஒண்ணு முக்கியமா ஒண்ணு சொல்றாரு, மதத்தில் கலப்பு கொள்கை கொண்டவர்களாக இருக்காங்க. எப்படிப்பட்ட அன்னைக்கே எப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம் பாருங்க, கலப்பு கொள்கை கொண்டவங்களா இருக்காங்க. பௌத்த மதத்தினர் இங்க நிறைய இருக்காங்க, வணிகத்தில் தேர்ந்தவர்களாக இருக்காங்க அப்படின்லாம் அவர் எழுதியிருக்காரு. குலசேகர பாண்டியனுடைய காலத்துல, அதாவது கிபி 1268 இருந்து 1310 அந்த ஆட்சி காலத்துல மதுரை ரொம்ப செல்வ செழிப்போட இருந்துச்சு அப்படின்னு மார்க்கோ போலோ அவர் வந்து குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த மொராக்கோ நாட்டினுடைய பயணி அவர் இபின் பட்டூடா, அவர் என்ன சொல்றாருன்னா, மக்கள் வந்து வெற்றிலைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, விருந்தினரை வரவேற்று வெத்திலை பாக்கு தர்றதுங்கிறது அவ்வளவு முக்கியம். தங்கமோ வெள்ளியோ கொடுக்கறத விட இது ஒரு மிக உயர்வான ஒரு பழக்கமாக, ஒரு கலாச்சாரமாக மதுரை மக்களிடையே இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கும் கூட நம்ம நிறைய வெளிநாட்டவர்களை மதுரையில பார்க்கலாம். ஏன்னா அது நிறைய சுத்தி பார்க்கறதுக்கெல்லாம் வருவாங்க. நம்ம எழுத்தாளர் முத்துகிருஷ்ணன் ஐயா ஒரு நாள் ஹோட்டல்ல ஒரு ஐரோப்பிய குடும்பத்தை பார்த்தாங்களாம். நம்ம சாப்பாட்டை அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம். உடனே போய் பேச்சு கொடுத்து பார்த்திருக்காங்க. அவங்க சொல்றாங்களாம், நாங்க கடந்த 20 வருஷமா ஒவ்வொரு வருஷமும் 4 வாரங்களுக்கு நாங்க மதுரைக்கு வந்துருவோம், வந்து என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. காலார இந்த வீதிகளில் நடப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மதுரைக்குள்ள வந்து காலார நடப்பதுங்கிறது அந்த வரலாற்றுக்குள் நடப்பது போல அப்படின்னு எழுத்தாளர் சொல்றாங்க. அவங்களும் அப்படி வீதி வீதியா நடந்துதான் இவ்வளவு வரலாற்றையும் நமக்கு தந்திருக்காங்க. அதனால அடுத்து மதுரைக்கு போனா எல்லாரும் காலார நடங்கள், அவ்வளவு அருமையா இருக்கும் பாக்குறதுக்கு மதுரையில.
இப்படி வணிகத்தில் செழித்திருந்த மதுரை ஆங்கிலேயர் வரவுக்கு பிறகு, கிழக்கிந்திய கம்பெனி வந்ததுக்கு பிறகு என்னென்ன அவதிகளை எல்லாம் சந்திச்சதுன்னு அடுத்த பாகத்தில் பார்க்கலாம்.